சென்னை மாநகராட்சி நான்காவது மண்டலத்தில் ஆர்கே நகர் பெரம்பூர் ஆகிய சட்டமன்ற தொகுதி உள்ளது இந்த தொகுதிகளில் மொத்தம் பதினைந்து மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர் அவர்களுக்கான மாதாந்திர கூட்டம் தண்டையார்பேட்டை திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் உள்ள மாநகராட்சி மண்டல அலுவலகத்தில் நடைபெற்றது இந்த கூட்டத்திற்கு மண்டல குழு தலைவர் நேதாஜி கணேசன் தலைமை வகித்தார் பொறுப்பு மண்டல அதிகாரி திருநாவுக்கரசு முன்னிலை வகித்தார் இந்த கூட்டத்தில் திமுக திமுக கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சியைச் சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தங்கள் வார்டில் நடைபெற வேண்டிய பணிகள் குறித்து பேசினர் இந்த கூட்டத்தில் இருபத்தாறு கோடியே அறுபத்தொன்பது லட்சம் மதிப்பீட்டில் இருபத்தொன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது அதில் முக்கிய தீர்மானமாக முப்பத்தெட்டாவது வார்டுக்கு உட்பட்ட கருணாநிதி நகர் மூன்றாவது தெருவில் ஒரு கோடியே எண்பத்தேழு லட்சம் மதிப்பீட்டில் இரண்டு அடுக்கு சமுதாய நலக்கூடம் கட்டுவது புது புதுவண்ணாரப்பேட்டை நகர் பகுதியில் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார மையம் கூடுதல் கட்டிடம் எண்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டுவது முல்லைநகர் மயானபூமி எல்பிஜி எரிவாயு தகன மேடை பத்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பழுது பார்த்தல் மழைநீர் கால்வாய் முப்பத்தேழு நாற்பத்து நான்கு நாற்பத்தைந்து ஆகிய வார்டுகளில் பழுது பார்த்தல் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது இந்த கூட்டத்தில் மாநகராட்சி பகுதி பொறியாளர் குடிநீர் வாரிய பகுதி பொறியாளர் சுகாதார அதிகாரி வருவாய்த்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்